ஆள் குடிக்கிற காஃபில ஏதோ பேதி மருந்து மாதிரி ஒரு விஷயத்த அந்த ஒரு பொண்ணு கலந்து விட்டுடுறா அது மட்டும் இல்லாமல் அந்த ஆளுக்கே தெரியாமல் கண்ணுக்கு தெரியாத ஒரு ஜிபிஎஸ் சிப் அந்த ஆளோட சட்டையில் ஒட்ட வச்சுடுறா அதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணு எதுவுமே நடக்காத மாதிரி கேஷில் அந்த ஒரு இடத்த விட்டு எழுந்து போயிடுறா ஆனால் அந்த ஆளுக்கு அதுக்கப்புறம் வாந்தி வர மாதிரி ஃபீல் ஆகுது இவர வேக வேகமா பாத்ரூம் போயிட்டு அங்கே போய் வாந்தி எடுத்துட்டு இருக்காரு ஒரு ஆள் அந்த ஆளோட சட்டையில் வச்சு ஜிபிஎஸ் டேக்கரை வச்சு அந்த ஆள் எங்கெல்லாம் போயிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான் கரெக்டாக அந்த ஒரு ஆள் பாத்ரூமில் தெரிஞ்சுட்டு இப்போ நீ போனால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கான் ஆக்சுவலாக அவனுக்கு கொள்ளையடிக்க போறது பணமோ தங்கமோ இல்லை அதோட மதிப்பு மிக்க மக்களோட டேட்டாவை டேட்டாவை நெருங்க